அதான் இந்த கச்சத்தீவை பற்றி இன்னைக்கு பேசுகிறாங்கன்னா எல்லாம் தேர்தல் தான், தேர்தல் ஸ்டண்டு தான். அது யார் பேசுனா, annamalai நேற்று ஏதோ புதியதாக கண்டுபிடிச்ச மாதிரி அவன் யாரோ ஒருத்தர் எடுத்து கொடுத்துட்டான் போல இருக்கு, இவருக்கு அதை பற்றியே தெரியல. கச்சத்தீவை பற்றி என்ன நடந்தது என்ன என்பதே தெரியல. பெரிய ஒரு பிரஸ் மீட் வச்சு பெரிய புதுசாக கண்டுபிடிச்சது மாதிரி ஒரு இதை அறிவிச்சார். எங்கள் அம்மா வந்து இருபதாறு ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே இருபதாறு ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு கடிதம் எழுதினாங்க. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி எந்த அளவில் இந்த கச்சத்தீவை மீட்டணும், எதுக்காக மீட்டணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி எட்டில் வழக்கு அதே மாதிரி பேசுனாங்க, அறிக்கை கொடுத்தாங்க. அப்புறம் இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு அறிக்கை கொடுத்து என்னென்ன நிலவரம் கச்சத்தீவுனால நாம் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதும், அதே நேரத்தில் நம்முடைய முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் அவங்க வந்து நடந்த சட்டமன்ற தொடர் கூட்டத்தில் என்னன்னா மீனவர் பிரச்சனையை எழுப்பும் போது அப்போ என்ன சொன்னார்னா, மீனவர்கள் பேராசை பிடித்து சுவையான மீன் அந்த எல்கையை தாண்டி கிடைக்கிறது என்பதற்காக ஆசை பிடித்து மீன் பிடிக்க போகிறாங்க. அப்போ அவங்க கைது பண்ணாமல் சும்மாவாக இருப்பாங்க, துப்பாக்கியால் சுடாமல் பூவா போடுவாங்க அப்படின்னு பேசினார். இதை கண்டித்து நம்ம அம்மா அவர்கள் அறிக்கை கொடுத்துருக்காங்க. அது மட்டுமல்ல, இது குறித்து இந்த கச்சத்தீவை தாரை வார்க்கின்ற போது அம்மா அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டாங்க, தாரை வார்த்ததை கண்டித்து. இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து மேற்கு வங்காளத்தில் பெருவாரி என்ற பகுதியே ஒரு தீவை வந்து அன்றைக்கு மத்திய அரசு வந்து நாடாளுமன்றத்தில் இரு அவைகளும் ஒப்புதல் இல்லாமல் தன்னிச்சையாக அந்த கிழக்கு வங்காள பாகிஸ்தான் அரசுக்கு ஒதுக்கீடு செய்தது. இந்த ஒதுக்கீடு செய்தது தவறு அப்படின்னு சொல்லி அந்த பெருவாரி பகுதியை கிழக்கு பாகிஸ்தானிலிருந்து மீண்டும் நம்முடைய இந்திய அரசோடு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லும்போது அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசானது அதை ஏற்க மறுத்தது. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த பெருவாரி பகுதியை வந்து கொடுத்தது தவறு, எனவே அந்த பெருவாரியை எப்படி இந்திய எல்லைக்குள்ளேயே இருக்கோ, இந்தியாவுக்குள் கட்டுப்பட்டு இருக்கோ, அதே போன்று ஒரு நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள் எப்படி எழுபத்தி நாலில் நீங்கள் கச்சத்தீவை தாரை பார்க்கும்போது எந்த விதமான நடவடிக்கையும் கலைஞர் அன்னைக்கு எடுக்கலை. அன்னைக்கு அவர் தான் முதலமைச்சர். அதற்கு எதிர்ப்பாக ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடத்தலை, சட்டமன்றத்திலையும் கொடுக்கல. இதெல்லாம் வ நடந்த வரலாறு. இதெல்லாம் இந்த இது இருக்கு, உங்களுக்கு வேணா படிச்சு காமிக்கிறேன். இது நடந்ததை இது நடந்து அப்பவும் அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி பெருவாரியான பெருவாரி பகுதியை எப்படி மீண்டும் நாம் பெற்றோமோ அதே மாதிரி கச்சத்தீவை பெற்றால்தான் நம்ம மீனவர்கள், தமிழக மீனவர்களுக்கு நமக்கு பாதுகாப்பாக இருக்கும், அவங்க போய் மீன் பிடிக்க முடியும், இது போன்ற அசம்பவங்கள் இருக்காது என்று. எனவே கலைஞர் கருணாநிதி அவருடைய இந்த பேச்சானது மிக கண்டிக்கத்தக்கது. எனவே இதை நான் கண்டிக்கிறேன் என்று சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில் நம்ம எதிர்கட்சியாக இருந்ததுனால உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க. இந்த வழக்கில் தான் அந்த கச்சத்தீவானது ராமநாதபுரம் சேதுபதிக்கு ஜமீனுக்கு சொந்தமானது, பல தீவுகளை கச்சத்தீவும் ஒன்று. எனவே அதை வரைபடத்தை மூலமாக போட்டு காமிச்சு சர்வே நம்பரு எல்லாமே கொடுத்து அம்மா அவர்கள் நடவடிக்கை எடுத்தாங்க உச்சநீதிமன்றம். அந்த வழக்கை கூட அரசாங்கம் அன்றைக்கு இருந்த கலைஞர் திராவிட முன்னேற்ற கழக அரசானது அதை தன்னுடைய வழக்காக ஏற்றுக்கொள்ள த இவங்களும் செய்யலை. எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட வழக்கையும் உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு இருக்கு, நிலுவையில் இருக்கு. அது தொடுத்தவர் அம்மா. ஆக இதையெல்லாம் மறைத்து என்னமோ புதிதாக தேர்தலுக்காக இவங்க திமுக பொய் சொல்றாங்க அப்படின்னா பாரதிய ஜனதா பயங்கரமான பொய்யை சொல்றாங்க. பாரதிய ஜனதா பயங்கரமாக பொய்யை சொல்றாரு. அதுவும் நம்முடைய அண்ணாமலை ஒருபடி மேலே போய் ஏதோ புதிதாக கண்டுபிடிச்ச மாதிரி சொல்றார். சரி, நான் கேட்கிறேன், மோடிஜி அவர்கள் பத்து தடவை பத்து ஆண்டுகள் ஆகிடுச்சு பாரத பிரதமர் ஆகி. சரி, அதுக்கு முதல் வாஜ்பாய் இருந்தார். இதே வாஜ்பாயோடையும் காங்கிரஸ் கூட்டணியிலும் திமுக அங்க வைத்தது. அப்ப அந்த கச்சத்தீவை மீட்டெடுத்திருக்கலாம்ல. திமுகவுக்கும் அக்கறை இல்லை, இது காங்கிரஸுக்கும் அக்கறை இல்லை, பாரதிய ஜனதாவுக்கும் அக்கறை கிடையாது. சும்மா தேர்தலுக்காக மீனவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக இது மாதிரி ஒரு வேஷம் போடுறாங்க, பொய்யான தகவலை சொல்றாங்க, நாடகம் ஆடுறாங்க. மீனவர்களுக்கு தெரியும், அந்த மீனவருடைய ஆதாரங்களை அவனுடைய மீன்பிடி காலங்களில் உதவி செய்தது, அந்த விசைப்படகு கொடுத்தது, அதே மாதிரி வலை கொடுத்தது, இதெல்லாம் புரட்சி தலைவி புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள். எனவே மக்கள் மறக்க மாட்டார்கள். இன்றைக்கு மீனவர்கள் சமுதாய ஓட்டு பூரா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைக்க போகுது என்பதற்காக இன்றைக்கு இரு கட்சிகளுமே இரு கூட்டணியுமே நாடகம் ஆடுகிறார்கள். இந்த நாடகம் வெகு தூரம் போகாது என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
அதிமுகவுக்கும்
ஏங்க, அன்புமணி ராமதாஸ் பேசுறதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணும்னு அவங்க இங்கேயும் அங்கேயும் பேரம் பேசி எங்கே கிடைக்குதோ, எங்கே தங்களுக்கு அதிகமான இது கிடைக்குதோ, தொகை கிடைக்குதோ, ராஜ்யசபா சீட்டு கிடைக்கும், எது கிடைக்கும் அப்படின்ற பார்த்துட்டு போகிறவங்க அந்த குடும்பம் மட்டுமே. அதுலேயும் இன்னைக்கு எப்படி கலைஞர் குடும்பமோ அது மாதிரி ராமதாஸ் குடும்பமோ. அவர் சொன்னார், ராமதாஸ் அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது சொன்னார், என் குடும்பத்தில் யாரும் வரமாட்டாங்க, அப்படி வச்சா முச்சந்தியில் வந்து என்னை ச சவுக்கால அடிங்கன்னு சொன்னார். பேர நம்ம டாக்டர் மருத்துவர், நீங்கள் அதை ப பத்திரிகையை பாருங்க. இன்னைக்கு அன்புமணி ராமதாஸுக்கு தான் இன்னைக்கு அவருடைய சொன்னது தான் இன்னைக்கு ராமதாஸே ஏற்றுக்கல அந்த கூட்டணியை பாரதிய ஜனதாவை. ஆனால் அன்புமணி ராமதாஸ் கேட்டுக்கொண்ட அவர் வற்புறுத்துற கணக்கு தான் அந்த கூட்டணியே சேர்ந்துருக்கு. எனவே ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் பேச்செல்லாம் ஒரு பெரிய பேச்சே அல்ல. அவர் விரக்தியில பேசுறார். இன்னைக்கு தான் தெரியும், கள நிலவரத்துக்கு போகும்போது தான் தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சியே இன்னைக்கு அவங்க என்ன அவங்களுடைய துணைவியா இருக்கு சௌமியா அன்புமணி கூட வேலை பார்க்கறதுக்கு பூத்து கமிட்டியே இல்லைன்னு சொல்றாங்களாம். இதை கேட்டுட்டு அவர் குதித்து போய் பேசுறார். எங்களுக்கு எங்க எங்க அம்மா பாட்டாளி மக்கள் என்னது? சரி, நான் கேட்கிறேன், அவர் பாத் அவர் கட்டளைங்க, இவர் வயசாகி போச்சு, மகன் சொல்றது தானே கேட்கணும். என்னப்பா உங்க வீட்டில் என்ன ஆகுது? உங்க வீட்டில் உங்க அப்பா சொல்றத நீ கேட்ப? நீ கேட்க மாட்டே. நீ அவர் எப்படி ஆளு அதை கேட்க மாட்டார். அதனால அப்பா வந்து இன்னைக்கு என்ன செய்யணும், மகன் சரி மகன் இப்படி சொல்லிட்டார், முடிவு எடுத்துட்டாரு, நம்ம வாடகை எடுத்தோம்னா இதாயிரும், வயசும் ஆகி போச்சு ராமதாஸ் அவர்களுக்கு, அதனால அவர் ஏதோ ஒத்துக்கிட்டாரே ஒழிய வேற ஒன்றும் இல்லை. இவன் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து எங்க அம்மாவுக்கு துணை போனாங்கன்னா அவங்கனால நாங்கள் ஜெயிச்சோன்னு சொன்னா இது என்ன பெரிய ஜோக்கு தான், இது மிகப்பெரிய ஜோக்கு. ஏன்னா தென் மாவட்டத்தில் ஒரு தொண்டர்கள் ஒரு கிளை இருக்கா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு? எங்கெங்க இருக்கு? குறிப்பிட்ட குறிப்பிட்ட மாநிலங்கள்ல இருக்கு, குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல தான் இருக்கு. ஏன்னா அந்த கட்சி வந்து எங்களை நாங்கள் தான் நிறுத்தணும்னு சொன்னா, நாங்கள் தான் தலைநிமிர வைத்தோம்னு சொன்னா இதெல்லாம் கேலி கூத்து தான். இல்லை கூட இருந்தா தியாகினா, நாங்கள் அவங்க தியாகின்னு எப்பவுமே சொன்னது இல்லையா? பா பாட்டாளி மக்கள் கட்சி தியாகின்னு சொல்லலை. என்னைக்கு தியாகின்னு சொன்னோம்? அவங்களுக்கே அவங்க பேரே இருக்கு. என்ன பேரு? அவங்க பேர் இருக்கு, மரவெட்டி ராமதாஸ்ன்னு அவங்க அப்பாவை சொல்லுவாங்க ஒரு காலத்தில். அது மாதிரி அவங்களுக்கு அவங்கள போய் எப்படி நாங்கள் தியாகின்னு சொல்லியிருக்க மாட்டோம், நாங்களாம் சொல்லவே மாட்டோம், அது சொல்ல மாட்டோம். எங்கள் நண்பர்கள் நண்பர்களாக இருக்கிறவங்களுக்கு மரியாதை கொடுப்போம், அவங்க தோளோட தூக்கிட்டு போகணும். எல்லாரும் நாங்கள் தோளில் தூக்கிட்டு போகிறது தான் தலைவரே, யார் எங்களை தூக்குறதுக்கு ஆள் இல்லை. அதனால தான் இப்போ பிரச்சனை.
முன்னாள் முதலமைச்சர் jayalalitha மேடம் வந்து உங்களுக்கு எப்படி இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வம்பிழுக்க மாட்டாங்க. ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கும்போது நம்ம மட்டும்தான் பயப்படுறோம், இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பயப்பட மாட்டாங்க.
நீ சும்மா உனக்கு அதெல்லாம் எல்லா இடத்துல எல்லா இடத்துல இல்லை இல்லை நல்லா உன்னை நீ அதெல்லாம் எல்லா காலத்துலேயும் எல்லாரும் பேசத்தான் செய்வாங்க. எங்கள் அம்மா இருக்கும்போதும் பேசுவாங்க. எங்கள் அம்மா அவங்களுக்கெல்லாம் சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க. அதுதான் தலையில் இருக்க அண்ணா திமுகன்றது பற்றி நீங்கள் சொல்கிறதெல்லாம் தப்பு. அவர் தெரியாமல் எதுவும் தெரியாமல் ஏதாச்சும் ரொம்ப விவரமாக பேசுகிறோம்னு சொல்லி ஏதாச்சும் பேசிக்கிறார்.
பயம் இல்லாம இருக்காங்க.
யா அண்ணா திமுகவில் அம்மாவை திட்டாதவங்க யாருங்க? மூத்த தலைவர்கள் இருந்தாங்க. எல்லாரும் நாவலர்ல இருந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்து எல்லா பேருமே அம்மாவை திட்டுனாங்க. அம்மா என்ன அம்மாவும் திட்டுனாங்க. நீங்களாம் உதிர்ந்த ரோமங்கள், அவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன்னாங்க. அதே மாதிரி இந்த கட்சியில் மாறினவங்கள அதே மாதிரி தான் சொன்னாங்க. எங்கள் கூட்டணியில் வந்தவங்க கூட்டணியில் வராதை பற்றி கவலையே பட மாட்டாங்க. வைகோ எங்கிட்ட வந்திருந்தாருன்னா அவர் கட்சி நிலைச்சிருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அம்மா கூப்பிட்டு பார்த்தாங்க, வரல, விட்டுட்டாங்களே. எங்கள் அம்மா சொன்னாங்க, இப்போ சொல்கிற மாதிரி எங்கள் எடப்பாடியார் சொல்கிற மாதிரி தான் தமிழகத்தில் இரண்டே இரண்டு தளங்கள் தான். ஒன்று திமுக வேண்டுமா, அண்ணா திமுக வேண்டுமா, அப்படிதான் மக்கள் பார்ப்பாங்க. இந்த தேர்தலையும் அண்ணா திமுகவுக்கா திமுகவுக்காக தான் பார்ப்பாங்களே ஒழிய இதில் எந்த கட்சி வந்திருக்கு அந்த அந்த கட்சிக்கு வேண்டாம். இன்னைக்கு கம்யூனிஸ்டுக்கு வேலை பார்க்குறது திமுக காரவங்க தான் வேலை பார்க்கணும். எங்கள் இதில் வேலை பார்க்குறதும் அப்படித்தான். யாராக இருந்தாலும் எல்லாருமே ஒத்துக்குடுவாங்க தலைவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாருக்குமே எல்லாத்துலேயும் அங்கே கட்சிக்காரங்க உழைத்தா தான் அதில் வர முடியும், எல்லா கட்சியிலையும். அதுக்காக தான் சொல்கிறோம், கிளை வரைக்கும் இரண்டு கட்சிகளும் விருந்து பறைந்திருக்கணும். சரி, இது போதும்.